Sun Astro T V நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலையை வைத்து உங்களுக்குரிய பலன்களை இந்த தளத்தின் வழியாக வழங்கிக் கொண்டிருக்கிறேன். இதனுடைய பலன் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் எனக்கு உங்களுடைய தகவலை, பதிலை, விமர்சனத்தை அனுப்பி வைக்கலாம். இதனை மாற்றம் செய்து கொள்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது? இந்த நாள் குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தேய்பிறை நவமி திதி, காலை ஆறு இருபத்தெட்டு மணி வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை நாலு மணி மூணு நிமிடம் வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். சித்த மரண யோகம் இன்றைய தினம். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். பொது நவகிரக வழிபாடு. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி எட்டு மணி. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க வேண்டும். மேஷராசினரான உங்களுக்கு இந்த நாள் செலவுகள் அதிகமான நாளாக இருக்கும். வரவை விட செலவு அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். வரவுகளின் வழியே செலவுகள் செய்து தேவையானதை வாங்கிக் கொள்ளக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு உண்டாகும். வீட்டிற்குரிய புதிய பொருட்களை, நவீன பொருட்களை இன்றைய தினம் வாங்குவீர்கள். உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்ததை இன்றைய தினம் உங்களை சாதித்துக் கொள்ள முடியும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். மருத்துவ சிகிச்சையின் காரணமாக உங்களுடைய முன்னேற்றம் வெற்றியாகும். இறை வழிபாடு உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். ஆலய தரிசனத்தில் ஒரு சிலர் ஈடுபடுவீர்கள். வெற்றியான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதன் வழியாக நிம்மதி காணக்கூடிய நாளாக இந்த தினம் இருக்கும். ரிஷபராசினரான உங்களுக்கு இந்த நாளினை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு மிக மிக யோகமான நாள் என்று. இதுவரையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும் இந்த நாளில் எதிர்பார்த்த பணவரவு உங்களை தேடி வரும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பணம் பல வழியிலும் வரக்கூடிய நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. எல்லா வகையிலும் நண்பர்களும் சரி, உறவினர்களும் சரி, இன்றைய தினம் உங்களை தேடி வந்து உங்களுடைய உதவியை எதிர்பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் வெற்றி என்ற நிலை உங்களுக்கு இன்றைய நாள் உண்டாகும்.
உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் லாபமாகும். குடும்பத்தில் பிள்ளைகளால் சந்தோஷம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் நிம்மதி உண்டாகும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். வருமானம் எல்லா வகையிலும் இந்த தினம் உங்களுக்கு அதிகபட்சமாகவே இருக்கும். நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும் இந்த நாளில். மிதுன ராசி நண்பர்களே, பொதுவா ஒரு முயற்சியை கையில் எடுத்துட்டா விடவே மாட்டீங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா தொழில் மீது அதிக பக்தி உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்தில் எப்படியா லாபம் பார்த்துடணும்னு எண்ணம் இருக்கும். வருமானம் தேடணும், அப்போ என்ன தப்பு செய்திருக்கோம், இதில் என்ன தப்பு நடந்திருக்கு, அப்போ பொருளை வாங்குகின்ற போதும் பார்ப்பீங்க, விற்கும் போதும் பார்ப்பீங்க, உற்பத்தியின் போதும் பார்ப்பீங்க. தனியார் நிறுவனமாக இருந்தால் நிறுவனத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துவீங்க. பணியாளர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அக்கறையான நாளாக உங்களுக்கு இருக்கும். கவனமாக செயல்பட்டு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இன்னைக்கு மேலோங்கும். அதே நேரத்துல தொழிலை விருத்தி செய்ய வேண்டும், வியாபாரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும், வாடிக்கையாளர்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதற்குரிய முயற்சிகளையும் இந்த தினம் மேற்கொள்வீர்கள். சனி பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். நினைத்த காரியங்களை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். நிதானமாக செயல்படுவதன் வழியாக உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். பெரியோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும், முன்னோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுடைய செயல்கள் எல்லாம் இன்று லாபமாகும், ஆதாயமாகும். கடகராசி நண்பர்களே, இந்த தினம் பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சி பண்ணுவீங்க. சில முதலீடுகள் கூட செய்வீங்க. எதிர்பார்த்த பணம் வருமா, ஆதாயம் கூடுமான்னு கூட ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் சரிதான், நிறைய தடைகளை சந்தித்தாலும் சரிதான், இந்த முடிவுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அந்த முடிவு இன்றைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். விதைச்ச விதையை விட வருவாய் அதிகமாக இருக்கும். அப்போ முதலீட்டினை விட வருமானம் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை நினைத்தபடி உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். குரு பகவானின் அருளும் கூடுதலாக இருப்பதால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். வரவேண்டிய பணம் இன்றைக்கு வந்து சேரும். ஒரு அதிர்ஷ்டமான யோகமான பலன்களை நடத்தி கொண்டு போக முடியும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பிள்ளைகளால் நிம்மதி இருக்கும். ஒரு முன்னேற்றம் என்பது இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். சிம்மராசி நண்பர்களே, சில நாள் பார்த்தீங்கன்னா சங்கடமா இருக்கும், சில நாள் பார்த்தீங்கன்னா யோகமா இருக்கும். இன்னைக்கு என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கு உங்களுக்கு. இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம நாட்களில் பெரிய பயம்லாம் வேணாங்க.
என்னன்னா, சந்திரன் எட்டாம் இடத்துல போய் மறையிறார், அவ்வளவுதான். மறையும் போது என்னன்னா, மனக்காரகனான சந்திரன், உடல்காரகனான சந்திரன் எட்டாம் இடத்துல போய் மறைகின்ற போது நம்முடைய செயல்களில் குழப்பம் ஏற்படும், தெளிவு இல்லாமல் போகும். அதன் காரணமாக வர வேண்டிய பணம் தடையாகும், செய்த முயற்சியில் சில தடைகள் ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும், இப்படி சொல்லிடுவாங்க. அதன் காரணமாக தான் சந்திராஷ்டம நாட்களில் வெளியூர் பயணம் போகக்கூடாது, வாகன பயணத்தில் கவனமாக இருக்கணும், இரவு பயணத்தை தவிர்க்கணும், புதிய ஒப்பந்தங்களை தடுக்கணும், தவிர்க்கணும். இதெல்லாம் சொல்றது காரணமே அதுதான். அதனால இந்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். கவனமாக செயல்படுகின்ற அளவிற்கு வருமானம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு நிதானமாக செயல்படுகின்றீர்களோ அந்த அளவிற்கு நிதானமாக இந்த நாள் செயல்பட வேண்டும். அவசரத்தனமான செயல்களை ஒத்தி வைப்பது நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மையாக இருக்கும். கிடைப்பதை வைத்து, வருவதை வைத்து, இருப்பதை வைத்து வாழ்கின்ற நாள் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, ஒரு அதிர்ஷ்டமான அற்புதமான யோகமான நாள் இன்னைக்கு. நேற்று வர இந்த சங்கடம் பூரா இன்னைக்கு போயிடும். வருமானம் இருந்த தடைப்புற விலகிடும். உங்க எதிர்பார்ப்பு நிறைவேறும். குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு இருக்குங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? குடும்பத்துல சந்தோஷத்துக்கு பஞ்சமே இருக்காது. உங்களுக்கு நிம்மதிக்கு பஞ்சம் இருக்காது. எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்குங்க உங்களுக்கு இன்னைக்கு. உங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நாள் இன்னைக்கு உங்களுக்கு. அது புரிஞ்சுக்கணும். என்ன எதிர்பார்க்குறீங்களோ, பணத்தை எதிர்பார்க்குறீங்களா, பணம் வந்து சேரும். புகழை எதிர்பார்க்கிறீங்களா, புகழ் வந்து சேரும். கணவன் மனைவி ஒற்றுமை எதிர்பார்க்கிறீங்களா, அந்த ஒற்றுமை கிடைக்கும். எதை நீங்கள் எதிர்பார்த்து சந்தோஷம் என்று நினைக்கின்றீர்களோ அந்த சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நண்பர்களும் உதவியாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையும் உங்களுக்கு உதவியாக இருப்பார். நினைத்த காரியங்களை நினைத்தபடி இன்று நடத்தி கொள்ள முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளிலே சொல்லணும். Thulam ராசி நண்பர்களே, கொஞ்சம் அதிகபட்சமான சங்கடங்கள், ஓட்டங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. அலைச்சல் அதிகமா இருக்கு. முயற்சி கூட பின்னடைவுகள் இருக்கு. இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு கடவுளா பார்த்து ஒரு நல்ல விஷயம் பண்றாரு உங்களுக்கு. முதல்ல உடல்நிலையில் ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்குறாரு, சந்தோஷத்தை கொடுக்கிறார். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் இருந்து உங்களை பாதுகாக்கிறார். ஒரு புதிய நம்பிக்கை, புதிய தெம்பு, புதிய தைரியம் எல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு உண்டாக போகிறது. உங்களுடைய செல்வாக்கு உயரப் போகிறது. இந்த பிரச்சனை நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஒரு விடுதலை கிடைக்க போகுது. அப்ப இன்னைக்கு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோக நாள்னு சொல்லணும். எல்லா விதமான லாபமும், எல்லா விதமான யோகமும், எல்லா விதமான அதிர்ஷ்டமும் இன்றைக்கு உங்கள் வாசல் கதவை தேடி வரும். இந்த நாளில் கவனமாக செயல்பட்டு எல்லாவற்றையும் அடைந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டியது உங்கள் கையில் இருக்கு.
விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த நாளில் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அப்போ ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது கொஞ்சம் சின்ன சின்னதா தடைகள் வரும். தடைகளையும் தாண்டி நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய சக்தி என்பது உங்களுக்கு இருக்கும். அது குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கின்ற சக்தி, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கின்ற சக்தி, எல்லா விதமான சக்தியும் ஒன்றிணைந்து நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி கொள்கின்ற, எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய, வருமானத்தை அடையக்கூடிய, முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாளாகவே இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, பொதுவாக நாலாவது இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது கூடுதலாக அலைச்சல் இருக்கும். ஏன் கூடுதலாக அலைச்சல் இருக்கும்? தேடுதல் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் தான் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இன்றைக்கு உங்களுக்கு இருக்கும். அதை தேடி ஓட ஆரம்பிப்பீங்க. எதிர்பார்ப்பு இல்லை என்றால் வீட்டுக்குள் முடங்கி கிடக்கணும், அமைதியாக இருக்கணும். அப்போ முயற்சி செய்து உழைத்து அதன் வழியாக ஆதாயத்தை காணக்கூடிய நாளாக, முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய நாளாக, சந்தோஷத்தையும் அடையக்கூடிய நாளாக, பணவரவை எட்டக்கூடிய நாளாக இந்த நாள் தனுசு ராசினருக்கு இருக்கு. மகர ராசி நண்பர்களே, பொதுவா உங்களால எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். அந்த இடத்துல தான் இப்ப நீங்க இருக்கீங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இப்ப மூன்றாம் இடத்துல ராகு, இன்னும் மூன்றாம் இடத்துல சந்திரனும் போய் சேர்ந்திருக்காரு. அப்போ நினைத்த காரியங்களில் நூறு மடங்கு வெற்றி என்பது இன்னைக்கு உங்களுக்கு. ஈடுபடும் செயல்களில் லாபம் என்பது இன்றைக்கு உங்களுக்கு. சகோதரர்களால் ஆதாயம், நண்பர்களால் ஆதாயம், உறவினர்களால் ஆதாயம், தொழிலில் ஆதாயம், உழைப்பவர்களால், உங்க கம்பெனியில் உழைக்கிறாங்க பாருங்க, அவங்களால ஆதாயம், எல்லா விதத்திலும் ஒரு மேன்மையான நன்மையான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. நினைத்ததையெல்லாம் சாதித்து கொள்ளக்கூடிய எந்த முயற்சியை நீங்கள் கையில் எடுக்கின்றீர்களோ அந்த முயற்சியில் ஆதாயத்தை அடையக்கூடிய நாளாக, எதிர்பார்த்த பணத்தை அடையக்கூடிய நாளாக, யோகமான நாளாக, செல்வாக்கு மிக்க நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. கும்பராசி நண்பர்களே, பணவரவு என்பது இன்னைக்கு உங்களுக்கு காலையிலே காத்துட்டு இருக்கு. சங்கடங்கள் எல்லாம் போயிட்டு எதிர்பார்த்த வரவு வந்து சேர்ந்து இப்போ குடும்பத்தினரையும் மகிழ்ச்சிப்படுத்த, பிள்ளைகளையும் சந்தோஷப்படுத்த, கொடுத்த கடன் வாங்கிய கடன்களை எல்லாம் திருப்பி செலுத்த, எல்லா விதத்திலும் நன்மைகளை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. வருமானத்துக்கு குறைவு இருக்காது, உடம்பில் சங்கடம் இருக்காது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது, உறவுகளால் பிரச்சனை இருக்காது. நினைத்த காரியங்களை நினைத்தபடி நடத்தி லாபத்தை அடையக்கூடிய, வியாபாரத்தில் லாபத்தை காணக்கூடிய, தொழிலில் ஆதாயத்தை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. மீனராசி நண்பர்களே, நேற்று வரல கொஞ்சம் சங்கடம் இருந்திருக்கும் உங்களுக்கு, நெருக்கடி இருந்திருக்கும், பிரச்சனையும் இருந்திருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் விலகிட்டு உங்க மனசு எதை தேடுதோ அதை உங்க கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற அளவுக்கு சந்திர பகவானுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. மனம் எதை விரும்புகிறதோ, உடல் எதை விரும்புகிறதோ, மனக்காரனான சந்திரன் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கிறார். கூடுதலாக ராகு பகவானும் சஞ்சரிக்கிறார். வருமானத்திற்கு இன்றைய தினம் உங்களுக்கு குறைவு இருக்காது, சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது, எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும், நண்பர்களுக்குள் இருந்த பிரச்சனைகள் விலகும். எல்லோரும் உங்களை தேடி வரக்கூடிய நிலை, பிரிந்து சென்றவர்கள் உங்களை தேடி வரக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மீண்டும் நாளை சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.